அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பார்க்க போற வீடியோ பார்த்தீங்கன்னா, நேற்று முன்தினம் பாட்டில் ராதா அப்படின்ற ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன்ல இயக்குனர் மிஷ்கின் எவ்வளவு கீழ்த்தரமா பேசியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான். ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிற இயக்குனர் இவ்வளவு கீழ்த்தரமா, இவ்வளவு கேவலமா ஒரு பொது மேடையில பேசியிருக்கிறது மிகவும் அருவருக்கத்தக்க செயல்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காரு. அந்த படத்தை ப்ரமோட் பண்றங்கிற பேர்ல நானும் குடிகாரன் தான், இந்த மேடையில இருக்கிற எல்லாருமே குடிகாரங்க தான் சொல்லி ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்தையே குற்றம் சாட்டுற மாதிரி அவர் பேசியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவரை விட வயதுல மூத்த பல இயக்குனர்கள் அண்ட் இசையமைப்பாளர் இளையராஜா அவங்கள எல்லாத்தையுமே ஒருமையில அவன் இவன் சொல்றது, அதே மாதிரி பிறப்புறுப்பை மையப்படுத்தி பல கெட்ட வார்த்தைகளை உதிர்த்தது அப்படின்னு சொல்லி அவர் பண்ணாத அழிச்சாட்டியமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அந்த நிகழ்ச்சியில அவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. 2K Kids Love Story அப்படிங்கிற படத்தோட ஆடியோ லான்ச்ல ஆக்டர் அருள்தாஸ் பேசியிருக்காரு. அந்த படம் வந்து சுசீந்திரன் டைரக்ஷன்ல வர்ற காதலர் தினத்தன்னைக்கு வெளியாக போகுது. அந்த நிகழ்வுல அவர் பேசுறப்போ பல மேற்கோள்கள் காட்டினாரு. என்னோட ஸ்டாண்ட் பாயிண்ட்டும் அதுதான். பல இயக்குனர்கள் தமிழ் சினிமாவோட ட்ரெண்ட் செட்டர்ஸாவே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு உண்டான தனி கதைக்களம், திரைக்கதை அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மாதிரி இவர் எதுவுமே பண்ணாம ஹிகின் பாத்தம்ஸ்ல ஒர்க் பண்ணங்கிற ஒரு குவாலிஃபிகேஷனை மட்டும் வச்சுக்கிட்டு பல புத்தகங்களை படிச்சுட்டு பல ஹாலிவுட் படங்கள், கொரியன் மூவிஸ் எல்லாம் பார்த்துட்டு அதனோட இன்ஸ்பிரேஷன்ல அந்த கதையை அப்படியே தமிழுக்கு கொண்டுட்டு வந்து படம் எடுத்துட்டு இவரும் ஒரு படைப்பாளின்னு சொல்லி நம்ம ஊர்ல சுத்திட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு, ஆனா பேசுறது பாத்தீங்கன்னா படு கேவலமா பேசிட்டு இருக்காரு. ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிற ஒரு இயக்குனருக்கு இவ்வளவு அவலம் தேவைதானா? சற்றே சிந்தித்து பாருங்கள். நன்றி.